எங்கள் மகனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தலில் லட்சியம் அலட்சியம் புத்தகம் வெளியிட்டோம் விழிப்புணர்வுக்காக. இந்த புத்தகம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் எங்கள் அலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இலவசமாக வழங்க உள்ளோம். உடல் உறுப்பு தானம் கொடுக்க நினைப்பவர்கள் எங்களிடம் விண்ணப்ப படிவம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் உள்ளது. இலவசமாக வழங்க உள்ளோம். எங்கள் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு வாங்கிச் செல்லுங்கள்.
அனைத்து மகள்களுக்கும் மகன்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு தகவல் சொல்ல நினைக்கிறேன். இப்போ இருக்க இளைய தலைமுறைகள் அனைவருக்கும் வணக்கம். சாலை விழிப்புணர்வு, உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு நான் அதிகம் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இதற்கு காரணம் சாலை விழிப்புணர்வு, உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு நான் பதிவு செய்து கொண்டு வருகிறேன். இதற்கு காரணம் என் பையன் சாலை விபத்தில் இறைவனடி சேர்ந்து விட்டார். அதனால் நான் இந்த பதிவுகளை போடுவதால் ஒரு உயிரையாவது காப்பாற்ற முடியும், ஒரு உயிரில் பல உயிர்கள் காப்பாற்ற முடியும் என்பதால் இந்த பதிவை போடுகிறேன். இப்போது எழுத்து மூலம்தான் அதிக பதிவுகள் செய்து வந்தேன். இப்பொழுது அதை எழுத்துக்கள் புத்தகம் போல் படிக்க நிறைய பேர் தவறுகிறார்கள். அதனால் முகம் காட்டி பேசி வருகிறேன். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பார்கள். அதெல்லாம் மிஞ்சிவிட்டது உடல் உறுப்பு தானம், இரத்த தானம், கண் தானம், நிறைய தானங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தானத்தில் இப்பொழுது மிக உயர்வாக பேசக்கூடியது உடல் உறுப்பு தானம். ஏனால் மூளைச்சாவு அடைந்தவுடன் அந்த உடலை உயிர் போகும் வரை காத்திருந்து அதற்கப்புறம் அதை இறைவனடி சேர்த்து விடுகிறார்கள். ஆனால் இப்பொழுது மூளைச்சாவு அடைந்தவுடன் ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு இளம் பெண்களும் உடனடியாக தான் பெற்ற பெண் குழந்தையை கூட, ஒரு வயசு குழந்தையை கூட, 2 வயசு குழந்தையை கூட, 40 வயசு அப்பா அம்மாவை கூட உடனடியாக அந்த உயிருடன் இருக்கும்போதே நிறைய குழந்தைகள் தன் தாய் தகப்பன் தானம் கொடுக்கிறார்கள். குழந்தைகள் உறுப்புகளை தானம் கொடுக்கிறார்கள். நினைக்கும்போது மிகவும் மனதுக்கு வேதனையாக இருந்தாலும் அந்த ஒரு உயிரால் பல உயிர்கள் காப்பாற்றப்படுகிறது. ஆம், இதயம், கண், நம் உடம்பில் உள்ள முடி முதற்கொண்டு, நம் விரல்கள் முதற்கொண்டு, நம் தோள்கள் முதற்கொண்டு அந்த அடுத்த உயிருக்கு பயன்படுத்துகிறார்கள். எனக்கு படிப்பறிவு இல்லை, இருந்தாலும் நான் இழந்ததனால், என் பையன் சாலை விபத்தில் மரணித்ததால் எனக்கு ஏற்பட்ட வலி எந்த ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காக எனக்கு தெரிஞ்ச நான் கேட்ட காதில் கேட்டது, நான் படித்ததை இதை பகிர்ந்து கொள்கிறேன். ஆம், எத்தனையோ உயிர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து துடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பற்றோடு இருந்தாங்களான்னு எனக்கு தெரியாது. இப்போ இருக்க பிள்ளைலாம் சின்ன சின்ன விஷயத்தை கூட இரக்கத்தோடு இறங்கி நல்லா இறங்கி சேவை செஞ்சுட்டு வராங்க. இறுதி பயணத்தை முடித்து கொடுக்குறாங்க. நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏழ்மையாக இருந்தால் கூட அந்த இடத்துல நம்ம செய்யணும்னு நமக்கு தோணுதில்ல, அது மாதிரி உடல் உறுப்பு தானம் பண்ணுறவங்களுக்கு. அடுத்து வந்து இந்த உடல் உறுப்பு தானம் கொடுப்பதுனால மனவேதனை அடையாதீங்க யாரும். என்னடா இவங்க இதை பற்றி பதிவு போடுறாங்க, உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நல்ல மருந்து மாத்திரை சொல்லலாம், இவங்க வயசுக்கு ஏதாவது மருத்துவம் சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதனால் அதை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. உடல் உறுப்பு தானம் கொடுப்பதுனால பல உயிர்களில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், வாழ்ந்துட்டு போவோம், பல உயிர்களோட நம்ம வாழ்ந்துட்டு போவோம். அதனால் உங்கள்கிட்ட அதை நான் பதிவு பண்ணேன். அந்த உடல் உறுப்பு தானம் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் கொடுத்ததை உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்கிறேன். உடல் உறுப்பு தானம் கொடுப்பதை நம்ம என்ன செய்யணும்னா, உறவினர்கிட்ட, நம்ம இரத்த பந்தங்கள்கிட்ட கேட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம உடல் உறுப்பு கொடுக்கும்போது உடல் உறுப்பு தானம் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நம்ம உடலில் வந்து எந்த ஒரு சுகரோ பிபியோ வேறு கேன்சரோ எந்த வியாதியும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கொடுக்கறதுனால பல உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் கொடுக்குறோமே ஒழிய அந்த உயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி எந்த ஒரு நோயும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேன்சரு, சுகர் பேஷண்ட்டு, மஞ்சக்காமாலை உள்ளவங்க, அடுத்து வந்து பிபி, இந்த மாதிரி எந்த ஒரு நோய் இருந்தாலும் அதை கொடுக்கக்கூடாது. அந்த உடலில் இந்த தீ வச்சு பற்ற வச்சுக்கிறாங்கள்ல, அவங்களும் அந்த மாதிரி உடல் உறுப்பு தானம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எது அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை. அதுக்கடுத்து நம்ம அந்த உடல் உறுப்பு தானம் கொடுக்கணும்னு சொல்லும்போது நம்ம சொந்தக்காரவங்க எல்லாத்துட்டையும் கேட்டுக்கிட்டு நம்ம அந்த உடல் உறுப்பு தானம் கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட சொல்லிடணும், நம்ம உடல் உறுப்பு தானம் கொடுத்துட்டேன், என்னுடைய இறப்பை வந்து அரசாங்கத்திட்ட சொல்லிடுங்க, அந்த என் உடலை கொடுத்துருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும். சொன்னால் தான் அப்போ அவங்களுக்கு ஒவ்வொருத்தட்டையாக நீங்கள் சொல்லி முடிச்சிடணும். அப்போ எப்படி இந்த உடல் உறுப்பு தானம் கொடுக்கணும்னா, நேராக வந்து இந்த மருத்துவ மதுரை, புதுக்கோட்டை படிப்பு படிக்கிறாங்கள அந்த இடத்துல கொண்டு போய் என்னுடைய உடல் உறுப்பு தானத்தை கொடுத்தோன்னா அவங்க டோனர் கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த டோனர் கார்டு கொடுப்பாங்க. அந்த டோனர் கார்டை நம்ம வாங்கிக்கிட்டு நம்மளுடைய பதிவு பண்ணிவிட்டு அது மட்டும் தான் நமக்கு, வேறு எதுவுமே நம்மகிட்ட எவிடன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த டோனர் கார்டு கொடுத்தவங்க அந்த டோனர் கார்டு எங்கே போனாலும் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, இல்லை வீட்டில் எதுவும் மாட்டி வச்சுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த டோனர் கார்டையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
அந்த டோனர் கார்டை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் கொண்டாந்து வச்சிடணும். நம்ம சொந்த பந்தங்கள்ட்ட எல்லாம் நம்ம சொல்லிடணும். இப்போ நிறைய பேர் கல்யாண நாள், திருமண நாள், அது இதுன்னெலாம் எல்லோரும் சொல்கிறாங்க. அந்த டயத்தில் கூட ஒரு குடும்பமாக மதுரையில் கூட ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க நிறைய பேர் சேர்ந்து 30 பேர் 40 பேர் சேர்ந்து வந்து உடல் உறுப்பு தானம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு உயிர் போயிடுச்சே நம்ம பெற்றவங்க சொந்தக்காரவங்க அழுதுகிட்டு இருப்போம். ஆனால் பல உயிர்களை காப்பாற்றுறதுக்கு நம்மளுடைய பிள்ளையோட உறுப்புகள் போகும்போது நிறைய மகிழ்ச்சி அடைவோம். தவறாக நினச்சிக்காதீங்க. எல்லாரும் உடல் உறுப்பு தானம் கொடுக்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது கொடுக்க நினைக்கிறவங்க உடனடியாக நீங்கள் வந்து மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. தமிழ்லேயும் கொடுப்பாங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் ஃபில்லப் பண்ணி நீங்கள் கொடுத்து அனுமதியோடு உங்கள் கணவன், பிள்ளைகள், அப்பா அம்மா எல்லாத்துட்டையும் அனுமதியோடு கேட்டுக்கிட்டு நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஆமாம், அது மேற்கொண்டு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த உடல் உறுப்பு தானம் கொடுப்பதுனால பல உயிர்கள் காப்பாற்றப்படுது. மீண்டும் மீண்டும் அதைத்தான் நான் சொல்கிறேன், பல உயிர்கள் காப்பாற்றப்படுது. இறந்தாலும் நம் உறுப்புகள் அனைத்தும் நம்மைப்போல் வாழும் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டு தான் இருப்போம். அதை பற்றி நிறைய படங்களும் பார்த்துருப்போம், நிறைய படங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் சாதாரணமாக நம்ம நினச்சோம், அதெல்லாம் உண்மை தான். நிறைய பேர் வந்து அவங்கவுங்க வாழ்க்கை வரலாறை எடுத்து தான் அந்த விஷயங்கள்லாம் போடுறாங்க. அது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும்போது தான், என்னுடைய வலி என்னன்னு எனக்கு தெரியும் போது தான் இது உண்மை அப்படின்னு நான் நினைக்கிறோம். இன்னும் நம்ம மண்ணில் பிறந்து மண்ணில் மறையும் வரை நிறைய கற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். நிறைய எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வாழ முடியாது. நம்ம இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் கற்றுக்கிட்டே வாழுவோம், அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும். கஷ்டம் துன்பம் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம வந்து செதுக்கப்படுறோம்னு நினைக்கிறோம். நம்ம எதுக்கு பிறந்தோம், ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம தாண்டி போகும்போது நம்ம புத்தகம் படிப்பது போல் நிறைய பட்டம் வாங்குறத விட குடும்ப பட்டம் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த குடும்ப பட்டத்துக்குள்ளேருந்து வாழ்ந்து வெளியே வரணும்னா நம்ம எல்லாத்தையும் சகிச்சாதான் நம் மண்ணில் மறையும் வரை துன்பங்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இருக்க தான் செய்யும். தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாரும் உடல் உறுப்பு தானம் பண்ணுங்கள். அதை பற்றி விரிவாக கேட்கணும்னா மருத்துவக் கல்லூரியில் போய் திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை எந்தெந்த மாவட்டங்களில் மருத்துவ படிப்பு நடந்துக்கிட்டு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் போய் விளக்கம் கேட்டால் உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த பதிவை நான் ஏன் பதிவு பண்ணுறேன்னா, என்னுடைய பையனுடைய இறப்பை என்கிட்ட சொல்லலை. நாங்கள் அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் எங்கள்கிட்ட சொல்லலை. அப்புறம் போன பின்னாடி தான் சொன்னாங்க மார்ச்சோடில் பிள்ளை இருக்குன்னு தெரியும். அதனால் என் பையனுடைய இறப்பை எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா என் பிள்ளை உயிரில் பல உயிர்களை நான் பார்த்துருப்பேன்.
கண்ணை கொடுத்துருக்கலாம். 26 வயசு பையன்தான் கண்ணை கொடுத்துருக்கலாம், இதயத்தை கொடுத்துருக்கலாம், கிட்னியை கொடுத்துருக்கலாம், உடம்பையே கொடுத்துருக்கலாம் என் பிள்ளைக்கு தானம். ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க, உயிரோடு இருக்கும்போது உடல் தானம் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி உயிர் போகிறத பற்றி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயம் இதுவும் ஒரு விழிப்புணர்வு தான். இறந்தால் இந்த உதவி மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு. இப்போ தமிழக அரசு கூட நிறைய ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா எத்தனையோ பேர்த்துக்கு எத்தனையோ விருது, பத்மஸ்ரீ விருது பெற்றவங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய இதில் விருது பெற்றவங்களுக்கு வந்து பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு, மிலிட்ரி மேனுக்கு, அப்போ தான் அவங்களுக்கெல்லாம் வந்து இராணுவ இதோட இறுதிச் சடங்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ உடல் உறுப்பு தானம் கொடுக்குறவங்களுக்கும் இராணுவ மரியாதையோடு அவங்களுக்கு உடல் உறுப்பு தானம் பண்ணுறவங்களுக்கு இராணுவ மரியாதையோடு அவங்களுக்கு அந்த இறுதி பயணத்தை முடித்து கொடுக்குறாங்க. நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏழ்மையாக இருந்தால் கூட அந்த இடத்துல நம்ம செய்யணும்னு நமக்கு தோணுதில்ல, அது மாதிரி அந்த தமிழக அரசு இந்த அளவுக்கு முடிவு எடுத்திருக்கும் போது அதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா அதை பற்றி எனக்கு தெரியாது. இப்போ தான் இந்த ஆண்டு தான் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையுமே உடல் உறுப்பு தானம் பண்ணுறவங்களுக்கு. அடுத்து வந்து இந்த உடல் உறுப்பு தானம் கொடுப்பதனால மருத்துவ பட்டப்படிப்பு படிக்கிறாங்கள்ல, அந்த இடத்துல போய் நீங்கள் உடல் உறுப்பு தானம் பண்ணுங்கள். அங்கே தகவல் கொடுப்பாங்க உங்களுக்கு, அங்கேயே ஃபார்ம் கொடுப்பாங்க, நம்மளுடைய பற்றி கேட்பாங்க. அதை கேட்ட பின்னாடி நம்மளோட ஒரு டோனர் கார்டு கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வச்சிடணும். ஒன்று கையில் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எங்கே போனாலும் நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம், வீட்டிலேயே மாட்டலாம். நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட சொல்லணும்னா நம்ம இறப்புக்கு பின்னாடி அதை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க, அதை பார்ப்பாங்க. இந்த தமிழ்லேயும் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் கொடுப்பாங்க. ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் வரலாம். அங்கே போய் கூட நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரியலைன்னா நீங்கள் வந்து மருத்துவக் கல்லூரியில் போய் கேட்டிங்கன்னா அங்கே வந்து ஆலோசகர் இருக்காங்க, நமக்கு தெளிவாக புரிய வைப்பாங்க. பல உயிர்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு நினச்சா நம்மளும் ஒரு உயிர் தான் நம்மகிட்டருந்து, நம்ம உயிர் ஒரு உயிர் தான் பிரியுது, ஆனால் பல உயிர் காப்பாற்றப்படுது என்பதனால் உடல் உறுப்பு தானம் செய்வோம், இறவா புகழ் பெறுவோம். நன்றி.